முத்து பார்த்தீங்கன்னா அவரோட கஸ்டமர் ஒருத்தரை பார்க் கிட்ட ட்ராப் பண்ணுறாரு. அப்போ அங்கே எதேச்சியே பார்த்தீங்கன்னா மனோஜை பார்க்குறாரு. இவன் என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி முத்து அப்படியே யோசனையில் பார்க்கவும் அப்போ அங்கேருந்து செக்யூரிட்டி சொல்கிறாரு, இந்த ரெண்டு மாசமாக இவங்க இப்படி தான் தம்பி இங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு அப்படியே ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் தம்பி இந்த ரெண்டு மாசமாக இதே வேலை தான் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் காலையில் வந்தாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிட்டு அரட்டை அடிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து தூங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டைம் முடிஞ்ச மாதிரி கரெக்டாக சாயந்தரமான கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் செக்யூரிட்டி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து, ஓ டெய்லி வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி தான் எங்களை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருந்தியா, இன்னைக்கு நீ மாட்டினடா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மொபைலை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கேயே உட்காந்து ஃபுல் டே மனோஜ் பண்ணுற எல்லா விஷயத்தையும் வீடியோவை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிளம்புறதுக்கு முன்னாடி முத்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன முத்து எல்லாரும் சீக்கிரம் இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதை கேட்டு அண்ணாமலை, விஜயா, மீனா எல்லாரும் அங்கே வராங்க. அப்போ முத்து மீனாவை பார்த்து, ரோஹிணி எங்கே, அவங்க தான் இப்போ முக்கியமாக இங்கே நிற்கணும், போய் அவங்கள கூட்டிகிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் மீனாவும் போய் ரோஹிணியை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ அண்ணாமலை, என்னப்பா முத்து எதுக்கு எல்லாத்தையும் வர சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா சும்மா இல்லாமல் வேற எதுக்கு எல்லாத்தையும் இழுத்து வச்சு வம்பு பண்ணுவான் அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, வம்பெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு குட்டி படம் காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு விஜயா என்னடா உளறேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து, நான் ஒன்றும் உளரல, உங்கள் பையன் மனோஜ் தான் இத்தனை நாளாக வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கான்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு, இப்போ எதுக்கு அவரை பற்றி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்போ பாரு அவரை பற்றி குறை சொல்கிறதே வேலையாக போச்சுன்னு சொல்லி கோவப்பட்டு அங்கிருந்து போகிறாங்க. அப்போ முத்து ரோஹிணி பார்த்து, பார்லரம்மா நில்லுங்க, நான் ஒன்றும் வெறுவாயில சொல்லலை, ஆதாரத்தோட தான் சொல்கிறேன், இப்போ நான் காட்டுற குறும்படத்தை பார்த்துட்டு அப்புறம் போங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒன்றுமே புரியாமல் முத்துவை பார்க்கவும் முத்து என்ன பண்ணுறாரு, பார்க்கில் எடுத்த வீடியோவை போட்டு காமிக்கிறாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மனோஜ் பார்க்கில் உட்காந்துட்டு சாப்பிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு, அரட்டை அடிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே மொத்தமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து, இது மட்டும் இல்லை இன்னும் இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வந்து மனோஜை பற்றி முத்துக்கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் முத்து வீடியோவை எடுத்திருப்பாரு. அந்த வீடியோவும் போட்டு காமிக்கிறாரு. அதை பார்த்த மொத்த குடும்பமும் அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஆனால் விஜயா மட்டும், அட பாவி இப்படி வந்து இவங்கிட்ட மாட்டிக்கிட்டியே, இதுக்கு தாண்டா ஏதாவது ஒரு வேலைக்கு போன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் முத்து அதோட விடுற மாதிரி இல்லை, இங்கே பாருங்க அதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோவை போடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா முத்து மனோஜோட ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி மனோஜ் வர்றது இல்லையான்னு சொல்லி கேட்கவும் அவங்க ரெண்டு மாதம் ஆச்சு கம்பெனிக்கே வர்றதில்லைன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு காமிப்பார். அதை கேட்ட மொத்த குடும்பமும் அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க. ரோஹிணியை பார்த்தா அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியை அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, என்ன பார்லர் அம்மா உங்க வீட்டுக்காரர் நான் என்னமோ தப்பா பேசுறேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு வந்து ரோஹிணி எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இத்தனை நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க.
பார்த்தவங்க சும்மா இல்லாமல் ரோஹிணியை கலாய்ச்சி விடுறாங்க. என்ன ரோஹிணி, உங்கள் புருஷன் இவ்வளோ ஏமாத்துக்காரா இருந்திருக்காரு, இது கூட தெரியாத ஆளாக இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி எதுவுமே பதில் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை ரோஹிணி பார்த்து என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி, இல்லைம்மாம்மா ஏதோ கிளைண்ட்டை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்பாவது ஒரு டைம் போவார், அதுதான் எனக்கு தெரியும், ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து காட்டின மொத்த ஆதாரத்தை பார்த்து குடும்பமே அப்படியே இடிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் அப்படியே ரொம்ப கூலாக வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கலோபரமே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் எதுவுமே கண்டுக்காம இவர் பாட்டுக்கு முத்துவை பார்த்து, ஏய் முத்து, என்னடா வீட்டு முன்னாடி இத்தனை பூவை கொட்டி வச்சிருக்கீங்க, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, என்னை பார்க்க எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க, எனக்கு தான் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லி விட்டு விட்டுட்டே வராரு. மனோஜ் பேசுறதை கேட்டு மொத்த குடும்பமும் அப்படியே காண்டாயி நிற்கிறாங்க. ஆனால் மனோஜ் அதோட விட்டாரா? இன்னைக்கு ஷோரூமில் இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா, எங்கள் ஷோரூம்க்கு இன்னைக்கு விஜய் வந்திருந்தாருன்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டன் முத்து நக்கலா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாண்டா, அவர் ஒரு கார் புக் பண்ண வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லி அள்ளி விடவும் அதை கேட்ட விஜயா, ஐயோ இவன் வேற சாயம் வெளுத்தது தெரியாம இவன் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லி எப்படியோ சைகை காட்ட பாக்குறாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்காத மனோஜ் மறுபடியும் இஷ்டத்துக்கு அளந்து விட்டுட்டு இருக்காரு. ஆமாண்டா முத்து, அத்தனை பேர் ஆஃபீஸில் இருந்தும் மேனேஜர் என்னத்தான் ஹேண்டில் பண்ண சொன்னாங்க தெரியுமான்னு சொல்லி இஷ்டத்துக்கு அள்ளி விடவும் அதை கேட்டுட்டு இருந்த ரோஹிணி அப்படியே கோவத்தில் எரிக்கிற மாதிரி மனோஜை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மனோஜ் வீட்டில் இருக்கிற பணத்தை தூக்கிட்டு ஓடி போனதை இப்போ வரைக்கும் முத்து சொல்லி அசிங்கப்படுத்திட்டே தான் இருக்காரு. இதோட இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமல் நடிச்சிட்டு இருந்த எல்லா விஷயமும் மொத்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இனி மனோஜுக்கு மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு விஜயாவுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். ஏற்கனவே மீனாவோட கடையில் வேலைக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணும்னு முத்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவோட கடையில் நல்ல லாபம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இனி போகிற போக்க பார்த்தா முத்து அவங்களோட பூக்கடைக்கு மனோஜையை அசிஸ்டண்ட்டாக போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி ஓகே, இனி அடுத்தது என்ன நடக்க போகிறதுங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.